ஹலோ.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா என் பேர் அச்சலேஸ்வரா. நான் லாஸ்ட் டைம் கூட உங்கள்கிட்ட பேசினேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். முன்னால் வேறு நம்பரில் பேசுனீங்களோ?
ஆமாங்க. எனக்கு ரெண்டு நம்பர் இருக்குங்க.
ஆ சரி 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 சரி.
இதுவும் என்னுடைய நம்பர் தான்.
ஆ சரி சரி சரி. சொல்லுங்க.
நான் ஒரு 2 நிமிஷம் பேசணும்.
ஆ பேச கொடுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு நாளைக்கு முன்னாடிங்க ஐயா.
சரி.
என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாங்க சார், வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க என்னுடைய நண்பர்.
சரி.
அவங்க வந்து என்னுடைய பெண் நண்பர் அவங்க.
சரி.
ஸோ அவங்க கூட நாங்கள் ஜென்ரலாகவே டிஸ்கஷன்லாம் பண்ணிப்போம். யோகாவை பற்றி பேசிப்போம்.
சரி.
பல விஷயங்களும் பேசிப்போம்.
ம்.
எங்களுக்கு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக் பண்ணாங்க.
அவங்க
அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக் பண்றாங்க.
சரி.
பிரேக் மீன்ஸ் வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருந்தேன்.
ம்.
அவங்க வணக்கம் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நான் வந்து அவங்க கூட அட்டாச்மெண்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்றாங்க.
ம்.
அது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மனசுல எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்து அட்டாச்மெண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
நான் வந்து ஒரு ரீசெண்டாக ஹிமாலயாஸ் யாத்ரா போயிருந்தேன். அப்போ நான் அவங்களுக்கு ஒரு இது ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி ஹிமாலயாஸ் யாத்ரா போயிட்டு இருந்தா ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
அந்த இடத்துல நான் உங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன்.
ம்.
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து அவங்க கூட ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிட்டனோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபீலிங் வந்துட்டாங்க.
ம்.
ஒரு ஜென்ரல் ஒரு ஃபீலிங்.
ம்.
பட் அவங்கள வந்து நான் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாக நான் பார்க்குறேன்னு வைங்களேன்.
ம்.
என் மனசுல வந்து நிறைய நண்பர்கள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில 1 or 2 people வந்து எதுக்குமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லா வகையிலும் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அது வெரி ஃபியூ தான் நம்ம வாழ்க்கையில இருக்கும். அது மாதிரி அவர் ஒரு நண்பர் நமக்கு அந்த மாதிரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்க கூட எனக்கு ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட் இருந்தது. ஸோ அவங்க கூட பேசுறது, ஒரு தொடர்பு வச்சுக்கிறது லைஃப்ல எனக்கு ஒரு பூஸ்டிங்கானு வச்சுக்கோங்க. ஸ்பிரிச்சுவலாக it's not meaning.
ம்.
அது எனக்கு இன்டெலெக்சுவலாக தெரிஞ்சாலும் என் வாழ்க்கையில வந்து அதுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து வச்சுட்டேன்னு வைங்களேன் மனசுல.
ம்.
ஸோ மாயைங்கிறப்ப இன்டெலெக்சுவலாக பார்த்தா அது கரெக்டாக இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு வேல்யூ கொடுத்து வச்சிருக்கேன். அவங்க வாழ்க்கையில எனக்கு ஒரு முக்கியமான நண்பர். அந்த நண்பர் தான் எனக்கு ஒரு பலங்கிறது ஆல்ரெடி என் மைண்டில் ரிஜிஸ்டர்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னு வைங்களேன். இதான் மேட்ரு.
ம்.
ஸோ இது இப்படி அவங்க அப்படி கட் பண்ணனால கடந்த 3 நாட்களாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு போராட்ட உணர்வு இருக்குது. ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ என் வேலையை இழுத்து பிடிச்சி செய்கிறேன், வேற வழியே இல்லை. ஸோ சைக்கிளிங் கொஞ்சம் பண்ணுறேன். ஸோ I am டிஸ்டர்ப்டுன்னு வைங்களேன். டோட்டலி நான் ஒரு பேலன்ஸ்ல இருந்து மூவ் ஆயிரத்துலேருந்து என்னால் ஈஸியாக ஃபீல் பண்ண முடியுது.
ம்.
அந்த மன வலி வந்து பேர் பண்ண முடியல வைங்களேன். இதுதான் என்னுடைய ப்ராப்ளம்.
ம்.
இவ்வளோ தூரம் என் வாழ்க்கையில் நான் சாதனா பண்ணியிருக்கிறேன். நான் நிறைய சாதனா பண்ணியிருக்கிறேன். ஒரு 4 வருஷம் மௌனத்துல இருந்து கிரியெல்லாம் நிறைய பண்ணேன். அப்புறம் 2 வருஷம் பண்ணேன். ஸோ ஒரு 6 இயர்ஸ் வந்து I was in silence.
இவ்வளோ சாதனையும் பண்ணியிருக்கிறேன். இதை நான் இதுக்காக நான் பண்ணிக்க விரும்பல. அப்போ பார்க்குறப்ப என்ன அந்த பெயின் வந்து அன்பேரபிளா இருக்குது. இதுதான். பட் நீங்க சொன்ன அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் வர்றப்ப எனக்கு வந்து அது வந்து எனக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகும்னு வைங்களேன். ஐ மீன் இப்போ உள்ளார நம்ம சமாதானமா இருக்கணும், நாம அது கூட சண்டை போடக்கூடாது, உங்களுடைய டீச்சிங் உண்மையும் அதுதான். ஸோ என்னால் இப்போ அந்த நிலைக்கு வந்து இல்லைன்னு வைங்களேன். ஏன்னா இது பெரிய அடியா இருக்கு. சின்ன விஷயம் தான் நான் கேர்லெஸ்ஸாக போயிடுவேன். ஐ மீன் அது கேர் பண்ணவே மாட்டேன். லைஃப்ல ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, இட்ஸ் ஓகேன்னு சொல்லி நான் போயிடுவேன். பட் இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வேல்யூ கொடுக்குறப்ப, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக் ஆகிறப்ப, ஒரு 10 வருஷம் ஒரு நட்பு வந்து உடையிறப்ப, சின்ன மேட்ரு தான், ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அவங்களுக்கு எவ்வளோ நான் புரிய வச்சேன் மெயிலில், அவங்க என்னுடைய ஃபோன் வந்து அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் என்னால் வாங்க முடியல. ஸோ அதை அவங்க புரிஞ்சுக்கலன்னு வைங்களேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் ஆன்மீகத்தில் போறாரு, இவர் வந்து என் கூட ஒரு அட்டாச்மெண்ட் ஆகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து என்னுடைய கம்பெனி வந்து ஒரு ஆன்மீக இதெல்லாம் ஒரு கம்பெனி ஒரு எதிர்பார்க்க கூடாதுங்கிறது அவங்க மைண்ட்ல ஒரு பெரிய உணர்வுல என்ன பாக்குறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி. பட் நான் என்ன நான் ஃபீல் பண்றேன்னா, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு இருக்கிற வரலும் it be very valuable, not depending on இதுங்க அவங்களுடைய மணியோ வெல்த்தோ அது வேற ஏதோ அட்வான்டேஜுக்காக அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு நான் வச்சுக்கல. இது என்னுடைய point. Not taking any advantage from them, only just loving and caring. இதுதான் அந்த நாம அவங்கள்ட்ட எதிர்பார்த்தோம். அவங்களும் என் கூட அப்படிதான் இருந்தாங்க ஆரம்பத்துல, ரிவர்ஸா இருந்தாங்க. அவங்க வந்து இதே மாதிரி அவங்க கரெக்டா கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க, மணிக்கணக்காக பேசிட்டு இருப்பாங்க பிகினிங்ல. அப்ப நான் வந்து அன்அட்டாச்சா இருந்தேன் அந்த டைம்ல. I am not fully attach. இப்போ பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் ஆகுது, அவங்க அன்அட்டாச்சா இருக்கிறாங்க, நான் அட்டாச்சா இருக்கிறேன். இந்த மாதிரி லைஃப் போயிட்டு இருக்குது. இதுதான் என்னுடைய இஷ்யூன்னு வைங்களேன். ஸோ நான் கடந்த 2 நாள் அவங்கள பத்தி நினைச்சிட்டு இருந்தேன், இது யார்கிட்ட கரெக்டான ஒரு பர்சன்ட்ட ஷேர் பண்ணணும். ஒரு சாதாரண மனிதர்கள் வந்து இதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியாது, அவங்க ஜென்ரலாக ஏதோன்னு சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியும். பட் இத்தனை வருஷம் நான் ஒரு 17-20 வருஷம் யோகா தியானம் பண்ணியிருக்கிறப்ப டக்குன்னு எனக்கு உங்க ஞாபகம் வந்தது. சரி, அப்ப வந்து இது நம்ம எப்படி இதை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும், just deal with that pain அப்படின்னா, இந்த மாதிரி பெயின் நான் பல முறை பார்த்துருக்கேன். என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு 3-4 நபர்கள் வந்திருக்கிறாங்க. என் லைஃப்ல ஏற்கனவே இந்த மாதிரி 3-4 நபர்கள்லாம் வந்து கிராஸ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. So I got same pain வைங்களேன். அவங்களுடைய பிரிவு வந்து அந்த மாதிரி எனக்கு வந்தது. அது பிரேக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். ஒரு 3-4 நண்பர்கள் வந்து பிரேக் ஆயிடுச்சு, ஆல் ஃப்ரெண்ட்ஷிப்னு வைங்களேன், அவ்வளோதான். இதே மாதிரி ஒரு டீப் ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருந்தது. Because எல்லாமே அவங்க தான் இனிஷியேட் பண்ணாங்க ஆரம்பத்தில். அவங்கள நான் ப்ளேம் பண்ணல, அதுக்கு நான் இடம் கொடுத்தவன் நான் தான். அந்த டைம்ல நான் எவ்வளவோ அதாரா இருந்தேன், ரெஃப்யூஸ் பண்ணேன், நான் தள்ளி போனேன். இருந்தாலும் அவங்க என்னை விடலைன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா பிரேக் பிரேக் பிரேக். இப்போ இதாவது கரெக்டா போயிட்டு பார்த்தா இதுவும் பிரேக் ஆகிறப்ப அன்பேரபிள் பெயின் வைங்களேன். அந்த ஒரு loss means love and care, அந்த லாஸ் நான் சொல்ல வரேன், not monetary R அந்த மாதிரி நான் சொல்ல வரலைங்க. இதுதான் என்னுடைய ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் ஐயா.
அதாவது இப்போ நாம வந்து யாரோடையாவது அட்டாச்மெண்ட் வச்சிருக்கணும்னு சொல்லி சொன்னா வித்தவுட் நோ ரீசன் அட்டாச்மெண்ட் வைக்கிறதுங்கிற மாதிரி இல்லாதபடி ஏதோ ஒரு வகையில் அவங்க நம்மளை கொஞ்சம் ஒரு சின்ன வகையில் ஏதாவது ஒரு வகையில் அவங்க கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் நிறைவுபடுத்துகிறாங்க. ஓரளவு ஃபிசிக்கலாவோ மானிட்டராவோ ஏதாவது ஒரு வகையில் நம்ம நிறைவுபடுத்துறதுனால தான் அது வந்து ஒரு ஒரு எசென்சியலுங்கிற மாதிரி வரும்.
ம்.
மற்றபடி இல்லை இல்லை நம்ம வந்து ஜெனரலாக சும்மா நம்ம வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டுங்கிற மாதிரி நம்ம அட்டாச்மெண்ட் வச்சுருந்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த அட்டாச்மெண்ட்டுங்கிறது வந்து ஓரளவு ஒரு ஈஸியான ஒரு மேட்ரு.
இல்லைங்க, எனக்கு வந்து சொல்லுங்க சொல்லுங்க. ம்
அது ஒரு பெரிய மேட்ரு இல்லை அது. ஆனால் அதே நேரத்தில் வேறு ஏதாவது ஒரு வகையில் அவங்க வேற இப்போ அவங்கள நீங்கள் ரிலை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ அவங்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் நெக்ஸ்ட் நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி பண்ணுறது?
ம்.
ஏன்னா அவங்க இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து சில விஷயங்களை நாமளே ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ அவங்க இருக்கிறனால அவங்க மூலமாக நம்ம சில இதுலெல்லாம் நம்ம சில பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிட்டு இருந்தோம். இப்போ அவங்க இல்லை.
இல்லைங்க, அவங்க இருக்கிற நாடே வந்து அவங்க இப்ப கனடால இருக்கான்னு வச்சுங்களேன்,
ம் ம் இல்லை இப்போ அந்த
அப்படி இல்லை, அப்படி அந்த மாதிரி இல்லைங்க. அவங்கள்ட்ட ஒரு மானிட்டரி பெனிஃபிட்டோ அல்லது அவங்க என்னுடைய ப்ரெசன்ஸ்ல இருந்து பண்ற மாதிரி பெனிஃபிட்டோ எதுவுமே இல்லை. All phone contact, email contact, அவ்வளவுதான்.
ஆமாம், அது வந்து அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ உண்மையிலேயே அவங்க வந்து இதில் உங்களுக்கு மெயினான ரீசன் வந்து அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கங்கிறது தான் ஒரு இது.
ம்.
ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டது வந்து உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க புரிஞ்சுக்கிட்டது கரெக்ட் இல்லைங்கிறது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க ஏதோ கரெக்டாக பண்ணுறதாக அவங்க நினச்சிக்கிட்டு பண்ணுறாங்க.
கரெக்டுங்க.
இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க இதில் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ உங்களுக்கு அந்த கம்யூனிகேஷன் ஆக முடியாமல் இருக்குது பார்த்தீங்களா?
கரெக்ட் கரெக்ட், அதான்
கம்யூனிகேஷன் நீங்கள் உங்களுடையது அவங்களுக்கு உங்கள் மேட்டரை அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண முடியலைங்கிற ஒரு இதனால அவங்கள தெளிவுபடுத்த முடியலைங்கும் பொழுது நீங்கள் ஏதோ உங்களுக்கு அதில் நீங்கள் செய்ய முடியாதபடி செய்ய வேணும், ஆனால் செய்ய முடியாமல் இருக்கிறீங்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு இப்போ.
கரெக்ட் கரெக்ட் ரைட்.
மற்றபடி இப்போ நீங்கள் வந்து வேற வகையில் நீங்கள் ஃபிசிக்கலாக இதுலேயே நீங்கள் ரிலை பண்ணிட்டு இருக்கல. இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு இது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களை அவங்க புரிஞ்சுக்கிடணுங்கிற நோக்கம்தான்.
ம். ஆமா
புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கூட நீங்கள் அது ஒரு பெரிய ஒரு மேட்டராக இருக்க மாட்டாங்க. சரி ரைட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க, மேட்டர் புரிஞ்சுட்டு என்ன நாங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கிட்டோம்னு கூட இருந்துக்கிடலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து உங்களை ஆப்ரேட் பண்ணுறது வந்து அவங்க உங்களை புரிஞ்சுக்கிடணுங்கிற ஒரு நோக்கம் இருந்துகிட்டே இருக்கு.
ஆமாங்க. இப்ப அவங்க சைடுல என்ன நோக்கம் வச்சிருக்கிறாங்கன்னா, இவர் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக பாதையில போயிட்டு இருக்கிறாரு, இவர் என்ன பண்றாரு, இமாலய போய் எல்லாம் முடிச்சப்ப அவரையும் என்னையும் கூட்டிட்டு போனா அவர் சந்தோஷமா இருக்குன்னு அவர் சொல்றாரு.
ம் ம் ம்
அப்ப இவர் வந்து என் கூட ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபீலிங்.
ம் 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 சரி சரி, அவங்க கான்செப்டில் அதுக்கு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கிறாரு. பட் இருந்தாலும் ஆமாம், இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னு நினச்சி அவங்க பிஹேவ் பண்ற மாதிரி தருது அது.
வச்சிருக்காங்கய்யா.
ஏன்னா உங்களுக்கு நீங்க வந்து என்ன சொல்லி சொன்னா நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் உண்மையை தெரிவிக்கணுமேங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் வர்றப்ப, என் வாழ்க்கை ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி வர்றப்ப, எனக்கு யார் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அவங்களுக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்றோம். ஐ மீன் அவங்க நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும் இந்த சூழ்நிலை. இது மனித இயல்பு. இப்ப எல்லாருக்குமே அது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வரப்ப நானே பாருங்க, உங்களுடைய நிகழ்ச்சி வரப்ப என் நண்பரை கூப்பிட்டேன். நான் ஒரு 4 பேர் கூப்பிட்டேன், ஆன்மீக தேடல் உள்ள நம்பர்லாம் கூப்பிட்டேன். இந்த மாதிரி இருக்குது வாங்க போகலாம் அப்படின்னு நான் கூப்பிட்டேன். இப்போ நான் கேம்ப் அட்டன் பண்ணுவோம் ஒரு 4 பேர் நான் சொன்னேன். அவங்களாம் யார் இன்னைக்கும் பார்த்து என்னை பார்த்து கண் தண்ணி விடுறாங்க, உங்களால தான் நான் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அவங்களுடைய நன்றிக்காக நான் நிக்கல. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வந்து we are publicity, we are doing publicity, நம்மளால என்ன முடியுதோ அதை பண்ணிட்டு இருக்கோம்னு வைங்களேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி இருக்கிறப்ப இந்த நண்பர் ஆரம்பத்துல வந்து எனக்கு வாழ்க்கையில பல்வேறு சூழ்நிலைகள் சிக்கல்கள் வர்றப்ப எனக்கு அன்பாவும் அனுசரணையாவும் பேசி ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்த நண்பர் வந்து 10 வருஷம் நம்ம கூட ஒரு நட்புல இருந்து ஏதோ சூழ்நிலை நம்ம கூட இருந்திருக்கிறாங்க, போன் மூலியமா இருந்திருக்கிறாங்க. ஒரு சில டைம்ல வந்து அவங்க இங்க வர்றப்ப என் கூடயும் இருந்திருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்லியா இருந்திருக்கிறாங்க.
சரி சரி சரி.
மீட் பண்ணிட்டோம், பேசியிருக்கிறோம், that's all. வேற அந்த மாதிரி பிசிக்கல் கான்டாக்ட்லாம் ஒன்றும் நமக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி என் கூட இருந்திருக்கிறாங்க. இப்போ கடந்த ஒரு 7-8 வருடமா நான் அவங்கள வந்து நான் ஃபோனில் தான் பண்றேன். இமெயில் கான்டாக்ட் இருக்கு, நேரடி தொடர்பு எதுவுமே இல்லைன்னு வைங்களேன். ஸோ அப்படி வர்றப்ப இப்போ அந்த பர்சன் மிஸ் ஆகிறப்ப, ஐ மீன் லாஸ் ஆகிறப்ப, அவங்க பேக் வர்றப்ப அந்த பெயின் வந்து அன்பேரபிளா இருக்கு. ஒன்று. இன்னொன்று, I want to convey to her இந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது நான் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் கன்வேவும் பண்ணேன். உங்களுடைய எஜுகேஷனோ உங்களுடைய மணியோ உங்க பியூட்டியோ பார்த்து நான் இல்லை, உங்களுடைய உண்மை அன்பை பார்த்து தான் நான் இருக்கிறேனே ஒழிய வேற எனக்கு எந்த வித எக்ஸ்பெக்டேஷனும் உங்க கூட இல்லை அப்படிங்கறத நான் கிளியர் பண்ணிருக்கேன். அது போக இப்போ நான் உங்க கூட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது ஒரு காலகட்டத்தில் எனக்கு ஒரு மெச்சூரிட்டி வர்றப்ப அந்த அட்டாச்மெண்ட் நான் தானே எடுக்க முடியும். ஆனா என்னுடைய நிரந்தர அன்பு உங்க கூட எப்பயும் இருக்க முடியும் அப்படிங்கறது நான் தெளிவுபடுத்தினேன் என்னுடைய இமெயில்ல. அதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு இது வரலும் அவங்க ஆன்சரே கொடுக்கல. இதுதாங்க ஐயா என்னுடைய சுச்சுவேஷன். ஸோ அப்போ நான் எப்படி உங்களை நான் புரிய வைக்கிறது ஒண்ணு, அல்லது என் பிரச்சனை இந்த வழியில நான் எப்படி வெளியே வர்றது. ஆனா இந்த மாதிரி வழி நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி பெண் நண்பர்கள் வந்து என் லைஃப்ல ஏற்கனவே வந்திருக்கிறாங்க, 3-4 பேர் வந்திருக்கிறாங்க. இது எதுவுமே நான் தேடி போனதே இல்லை, அவங்களா வந்தாங்க. அவங்க வர்றப்பையும் நான் ரெஃப்யூஸ் பண்ண அவங்க என்னை விடவே இல்லை. இதே மாதிரி ஒரு தொடர்புல இருந்த நண்பர்கள் வச்சுக்கணும், அவங்கெல்லாம் கட்டானப்பையும் இதே பெயின் எனக்கு இருந்தது. இந்த வழி வந்து இருந்ததுன்னு வைங்களேன், வேற எதுவும் கிடையாது. இப்போ நான் சொல்ல this is not a physical relationship or money orient or other benefits அந்த மாதிரி இல்லைங்கிறது என்னுடைய பாயிண்ட்.
அதான் இப்போ என்னுடைய லைஃப் எடுத்துட்டோம்னு சொன்னா இதே மாதிரிதான் எனக்கும் நிறைய அந்த ஒரு ஆன்மீகத்துக்கு நிறைய நண்பர்கள் உண்டு.
இதாங்க ம்.
நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் முயற்சி பண்ணி தான் வளர்ச்சிங்கிறது வந்து தனி மனித வளர்ச்சியில் எல்லாருடைய ஒரு கூட்டு முயற்சியில் தான் நம்முடைய வளர்ச்சியுமே.
சரிங்க.
அதனால் நமக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்ச நிலையில் என்னுடைய முதல் எண்ணம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், நம்முடைய நண்பர்களுக்கும் இதில் உள்ள இதை ஷேர் பண்ணணுமேங்கிறது தான் ரொம்ப மேலோங்கி நின்னது.
ம். கரெக்ட்.
அப்போ நான் இப்போ நாம் நண்பர்கள்ட்ட நான் எல்லாம் ஷேர் பண்ணும்பொழுது என்னாச்சுன்னு சொன்னால், அதாவது முதல்ல வந்து நாம் சொல்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுது. அவங்க அது வரைக்கும் வந்து ஒரு அணுகுமுறைக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சது முதல்ல.
ம்.
ரெண்டாவது என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னால், நாம் அதுக்கு முன்னால் என்ன சொன்னால் ஒரு ஜாயிண்டாக தேடிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நான் தேடி முடிச்சிட்டேன், நான் சொன்னதை நீங்கள் கேளுங்கிற மாதிரி ஒரு ஒரு தொனி அவங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிருந்திருக்கு.
ம். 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 ம்.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் நம்முடைய நண்பர்களே நம்மளை விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப க்ளோஸாக இருந்து அவங்க தான் நான் தான் அவங்கன்னுட்டு இருந்தவங்க எல்லாமே கொஞ்சம் டிஸ்டண்ட்டாக நம்ம, அதாவது இது இப்போ நீங்கள் என்னட்டு பேசாதுங்கன்னு சொல்கிற அளவில் இல்லை, பேசிக்கிட்ட தான் செய்வோம்.
ம். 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 ம்.
இருந்தாலும் அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் விட்டு போச்சுது.
அதான் அதாங்க.
அப்போ என்னன்னு சொல்லி இப்போ நான் இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், அவங்களுக்கு நாம் வந்து உண்மையிலே நம்ம வந்து நல்ல விஷயத்தை அவங்களுக்கு தெரிவிக்கணுங்கிற நோக்கத்தில் நாம் அவங்களோட தொடர்பு வச்சுருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து ஏதோ நம்மளை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நாம் வந்து நம்ம ஒரு தப்பான நிலையில் இருந்துட்டு அவங்களுக்கு தப்பான உபதேசம் பண்ணிகிட்டு இருக்கோங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிடுறாங்க.
கரெக்டு.
சரி, அது நம்ம என்ன செய்ய முடியும் நம்ம?
கரெக்டுங்க.
ஏன்னா இது வந்து நான் நல்லா இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டு நபர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு மூணாவது நபராக இருந்து இல்லை அவர் சொல்கிற அவருக்கு இவர் கரெக்டு தான், அவர் மேலே ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் அவர் மேலே வருத்தப்படாதுங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து சொல்கிறது வேறு. இப்போ நீங்களே வந்து நான் தப்பு பண்ணலைன்னுட்டு சொல்லி உங்களை நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறது வேறு.
கரெக்டு.
இப்போ நீங்கள் வந்து அது வந்து அதனால என்னன்னு சொன்னால் உங்கள் பொசிஷன் வந்து கொஞ்சம் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமையாக போகிறது தான். இப்போ இது காரணம் என்னன்னா உங்களோட மனசனுடைய வருத்தத்துக்கு காரணம் இப்போ இது ஏதோ ஒரு வகையான ஒரு செட்டில்மெண்ட்டை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க பார்த்தீங்களா?
ம். கரெக்டு.
அந்த செட்டில்மெண்ட்டை எதிர்பார்க்குற வரைக்கும் அஜிடேஷன் இருந்துட்டு தானே இருக்கும்.
கரெக்டு.
அதனால் அந்த ஒரு செட்டில்மெண்ட்டை எதிர்பார்க்கறதுனால நேச்சுரலான ஒரு ரியாக்ஷன் மனசில் ஏற்பட்டுட்டு இருக்குங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ மனது எப்பவுமே ஒரு ரியாக்ஷனரி பேஸ் தானே. அது எப்பவுமே ஒரிஜினலாக அதுக்கு செயல்படுறதுக்கு அவசியமே இல்லை. அது மனசு வந்து அதுவாக ஒரு காரணம் இல்லாமல் எதையோ ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துன்னு எல்லாம் சொல்ல முடியாது. எது ஒரு சும்மா இருந்ததுன்னா சும்மா தான் இருக்கும் இல்லையே.
ம்.
எதையாவது ஒரு வேண்டாத உணர்வு வருது அல்லது வேண்டிய உணர்வு வந்தனாலும் ஏதாவது அந்த சூழ்நிலையுடைய தாக்கத்தினால தான் ஏதாவது சில உணர்ச்சிகள் வரும் அல்லது ஏதாவது சில ஃபீலிங்ஸ் வரும்.
கரெக்ட்.
அதனால இப்போ உங்களுடைய சூழ்நிலை வந்து இந்த மாதிரி உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
ம்.
அதனால அந்த உணர்வு வந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் இதை எப்படி முடிச்சுக்கிடணும்னு சொல்லி சொன்னால் சரி காலம் வரட்டும்னு சொல்லி விட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான். ஏன்னா இது நீங்கள் வந்து உங்கள் மேலேயும் தப்பு இல்லை, அவங்க மேலேயும் தப்பு இல்லை, ஏதோ ஒரு வகையான கம்யூனிகேஷன் கேப் அவ்வளோதான்.
ம்.
ரெண்டாவது அவங்களுடைய கான்செப்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் இப்போ அட்டாச்மெண்ட்டே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வச்சுட்டு இருக்காங்க.
அதான்.
இப்போ நம்ம வந்து என்னன்னு தெரிஞ்சோன்னா, ஃபிசிக்கல் கான்டாக்ட் வந்து ஒரு காலம் நம்ம விடவே கூட வேண்டிய அவசியமே இல்லை. சைக்கலாஜிக்கல் கான்டாக்ட் தான் நமக்கு இருக்கக்கூடாது. சைக்கலாஜிக்கலாக வந்து நம்ம யாரையுமே ரிலை பண்ணியிருக்கக்கூடாது ஒழிய ஃபிசிக்கலாக நம்ம தொடர்போட தான் இருக்கணும். கடைசி வரைக்குமே தொடர்பு அதிகப்படுத்த தான் செய்யணும் ஒழிய தொடர்பு குறைக்கணும்னு அவசியமே இல்லை. எந்த அளவுக்கு நாம் வந்து உறவோடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது தான் அது. அதனால் அது நீங்கள் அது இப்போ ஒன்று என்னன்னு தெரிஞ்சுன்னா, உங்களுடைய ஸ்டாண்ட் வந்து நியாயமான ஸ்டாண்டு. அந்த நியாயமான ஸ்டாண்டை எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது நியாயமான உணர்வுகள் வரத்தான் செய்யும். அதனால் அது இதில் ஒன்றும் எப்படி இயங்கணுமோ அப்படி இயங்கிட்டு இருக்கு. இதில் நம்ம குறை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை உங்களை நீங்கள் சரியாக ஏற்றுக்கிடுங்க, அவ்வளோதான்.
அதாங்க. ஸோ இதுதான் நானும் திங்க் பண்ணிட்டு இருந்தேன், அவங்களுக்கு எப்படி அதை கன்வே பண்ண முடியும். அதனால இதை நான் அப்படியே இப்போ டைமிங் ஹோல்ட் பண்ணி
அது இன்னும் கொஞ்சம் டைம் போட்டோம். அவங்களும் கொஞ்சம் அவங்களுடைய மெச்சூரிட்டி வேண்டி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் மட்டும் மெச்சூரிட்டியாக பேசி பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கும் ஒரு மெச்சூரிட்டி வேணும். அதாவது வந்து ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அன்இம்பார்ட்டன்ட் பொசிஷன், சைக்கலாஜிக்கல் ரிலேஷன்ஷிப் தான் மிக முக்கியம். இதில் நாம் வந்து ஃபிசிக்கலாக ஒருத்தரோட ரிலேட்டடாக இருக்கிறோங்கிறதுக்காக நாம் சைக்கலாஜிக்கலாக நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்கிறோம்னுட்டு நம்ம சொல்லி நம்ம அப்படி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்ம ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பு வந்து இப்போ நீங்கள் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தான். இப்போ இது வந்து நம்ம வந்து அவங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தான். இப்போ அந்த இருந்தாலுமே என்னன்னா, இப்போ இதில் மெயினான ரீசன் வந்து அந்த ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பை விட கூட நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுன்னா அவங்கள வந்து கொஞ்சம் அவங்களுடைய அவங்க ஸ்டாண்டு சரியில்லையே, அந்த ஸ்டாண்டை சரி பண்ணணுமேங்கிற ஒரு ஆதங்கம் தான் அவங்களுக்கு மெயினாக இருக்குதுல்ல.
ஆமா, அவங்க ஸ்டாண்டை சரி பண்ணணும், அவங்க முந்தி மாதிரி நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கறத நான் விரும்புறேன்னு வைங்களேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
That is my point.
அதனால் இப்போ வந்து அவங்க ஸ்டாண்டு வந்து சைக்கலாஜிக்கல் ஸ்டாண்டு கரெக்ட் ஆகிட்டுன்னு சொன்னாலே ஃபிசிக்கலாக அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க வந்து நம்மளோட பழகுறது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது அது. இப்போ வந்து
அது வந்து ஆமா, அது வந்து மெச்சூர், அது ரொம்ப ஹை லெவல்ல போறப்ப அது ஒரு பெரிய கொஸ்டினே கிடையாது தான், உண்மைதான் நீங்க சொல்றது.
ஆமாம் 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 ஆமாம். அதனால் இப்போ நீங்கள் வந்து ம் ம்
அதாங்க இப்ப ஆரம்பத்துல, சாரிங்க ஒன் செகண்ட்ங்க, ஆரம்பத்துல வந்து இது ரிவர்ஸா இருந்த வைங்களேன்.
ம்
அப்ப நான் வந்து வெரி குட் கிளாரிட்டியில இருந்தேன் நான்.
ம் ம்
அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, நான் எங்க போனாலும் இவங்க வந்து உட்காந்துக்குவாங்க, என்னையே பார்ப்பாங்க, பேசுவாங்க. அப்ப நீங்க டிஸ்டர்பே ஆகலையா, நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ம்
நான் அவங்களே சொன்னாங்க, நான் ரொம்ப உங்க கூட அட்டாச்மெண்ட் ஆயிட்டேன் அப்படிலாம் சொன்னாங்க. அப்ப I am totally அவுட்னு வைங்களேன்.
ம் ம்
I am totally out. இந்த பிக்சர் ரொம்ப கிளியரா இருந்தது. பட் அவங்க நான் ஃப்ரெண்ட்லி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களுக்கு நான் ரெஃப்யூஸ் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஆக்ஷனுக்கு நான் எந்த ரெஃப்யூஸும் நான் பண்ண கிடையாது.
ம்
அவங்க அங்கேயே உட்காந்து பால் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்க ஏன் பாக்குற, அதெல்லாம் பார்க்காதீங்க, அந்த மாதிரி நான் சொல்லவும் கிடையாது.
ம்
Let them do whatever they want.
ம்.
I am not connected with you, but I am loving you, simply I am loving you, that's all. அந்த மாதிரி இதில் நான் இருந்தேன். அப்போ அவங்களே சொல்லியிருக்காங்க, நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறீங்க, I am totally disturbed, உங்க கூட ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறேன் அப்படி இப்படின்னு அவங்க சொன்னாங்க. பரவாயில்லைங்கம்மா, இதில் போய் என்ன இருக்குன்னு சொல்லி நானும் கேஷுவலாக போயிட்டு அவங்க கூட பழகிட்டு தான் இருந்தேன். அப்புறம் அவங்க வெளிநாடு போயிட்டாங்க. நான் ஃபோனில் பேசுவோம் பண்ணுவோம், கோயிங் ஆல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அவங்க மெச்சூர் ஆன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்கும் அது உண்மையாக கூட இருக்கலாம். அப்புறம் நான் என்ன ஆயிட்டேனாக்கா, இப்போ மந்த்லி ஒன்ஸ் ஆகுது ஃபோனில் பேசணும், அவங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணணும், என்னுடைய க்ரோத் என்ன, என்னுடைய மானிட்டரி என்ன ப்ராக்ரஸாக இருக்கேன், ஸ்பிரிச்சுவலாக என்ன பண்ணிருக்கேன், ஜென்ரல் ஷேரிங் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும். ஸோ அந்த ஷேரிங் நடக்கும். அப்போ அவங்களும் பேசுவாங்க, நாங்கள் half an hour 1 hour அப்படியே நாங்கள் பேசிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி போகிறப்ப அப்போ ஒரு இந்த ஸ்டேஜ்ல வந்து அந்த மாதிரி அவங்க ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். ஸோ இதுதான் என்னுடைய பாயிண்ட்டுங்க. அந்த டைம்ல அவங்க இருந்தாங்க, இந்த டைம்ல இப்படி தான் ரிவர்ஸ் ஆயிடுது. இப்போ அது கூட பரவாயில்ல. அப்போ வந்து நான் வந்து அவங்களுக்கு எதுவுமே கட் பண்ணல, because I want to tell her clearly what happen, because அந்த டைம்ல இப்படி இருந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்டரி மாதிரி பண்ணால் அது போர் அடிச்சிடும். ஸோ அதனால அது அத்தனை சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இருந்தாலும் இப்போ அது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு இது வரையும் பதில் சொல்லலை. நான் ஏற்கனவே அவங்களுக்கு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன், உங்களுக்கு எப்போ நான் கால் பண்ணேன், because அவங்க வந்து PhD பண்ணிட்டு ஒரு பெரிய போஸ்டிங் இருக்கிறாங்க, it's very பிஸின்னு வைங்களேன். ஸோ அதனால எப்பயுமே வந்து அவங்களுடைய ஃப்ரீ டைம் கேட்டுட்டு அந்த டைம் தான் நான் கால் பண்ணுவேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இது வரலும் அவங்க எனக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ணல. 2-3 நாள் ஆச்சு. ஜஸ்ட் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஓ சரி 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 சரி.
ஆமாம், ஈவன் இந்த ஹிமாலயஸ்லாம் போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு எல்லாம் மெயிலாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், அதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நான் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, நான் ரொம்ப நாள் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், எப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லி மெயில் பண்ணுறேன். நமஸ்காரம் அப்படிங்கிறது ஆயிடுச்சு. குட் பைங்கிறது ஒரு டீசெண்டாக சொல்கிறாங்கன்னு வைங்களேன், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ நான் ஏன் இவங்க குட் பை சொன்னாங்க, நாம ஏதாவது தப்பாக நடந்துக்கிட்டோமா, வேற ஏதாவது அசிங்கமாக பேசணுமானா நெவர், அப்படிலாம் இல்லவே இல்லை. அப்போ உள்தன்மை உள்ளார நம்ம தேடி பார்க்குறப்ப இவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க, so I am attach with her. Himalayas வர கூட அவர் நம்மளை நினைக்கிறாரு அப்படின்னாக்கா அவருடைய ஆன்மீக வளர்ச்சி அதுக்கு தடைபடும் போல இருக்குது, அதனால அவர் நல்ல நிலைமை இருக்கணும்னா நாம இவர் கூட தொடர்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிற லெவலில் அவங்க இருக்கிறாங்க. This is what I understood. இப்போ நான் அவங்களுக்கு என்ன தெளிவுபடுத்த விரும்புறேன்னா, even though I am attach with you, but I am aware of that. அதான் என்னுடைய பாயிண்ட் ஐயா. நான் அட்டாச்மெண்ட்ல இருக்கிறேங்கிறதும் எனக்கு தெரியும்னு நான் சொல்ல வரேன். இதுதான் என்னுடைய இது. அதுக்கு நீங்க எப்படி ஐயா சொல்லலாம்?
இல்லை, அதான் இப்போ நம்ம வந்து நம்ம யாரோடையும் அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறத பற்றி தப்பு கிடையாது. நாம நாம நம்மளோட அட்டாச்மெண்ட்டாக இருக்கிறது தான் தப்பு.
அதுதான் சொல்ல விரும்புறேன்.
நாம நமக்கு நாமளே தான் அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. அது நமக்கு நாமளே அட்டாச்மெண்ட்டாக இல்லாத நிலையில இருந்துச்சுன்னா நம்ம வந்து எவர் நியூ ஆயிடுறோம் பார்த்தீங்களா. நாம வந்து ஒரு நேரமும் ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷனில் நம்ம டெவலப் எக்ஸ்பிரஷனை காட்டிக்கிட்டே இருக்கிறோம். இதில் எந்த எக்ஸ்பிரஷனும் வேணும் வேண்டான்ட்டு நம்ம பிடிச்சிக்கிடாதபடி நாம வந்து டைனமிக்காக போயிட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். நம்ம
இல்லைங்க, இப்ப நமக்கு இல்லைங்க, எனக்கு நமக்கு நாமளே அட்டாச்மெண்ட் ஆகாம இருக்குன்னு சொல்றீங்க, அந்த இடம் எனக்கு புரியல. ஐ மீன் அது எப்படி எனக்கு தெரியல.
இல்லை, அது நமக்கு நாமளே என்ன சொல்லி சொன்னா நமக்கு ஒவ்வொரு நேரமும் ஒரு கேரக்டர் வருதுல்ல. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஒரு கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கலங்கிறீங்க பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வந்து ஒரு சஃபரிங் கேரக்டரில் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் அந்த சஃபரிங் கேரக்டர் உங்களுக்கு பிடிக்கல, நல்ல ஒரு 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 மகிழ்ச்சியான கேரக்டரில் இருந்தால் தான் இப்போ பிடிக்குங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டுறீங்க பார்த்தீங்களா?
ம் கரெக்ட்.
அப்படி அந்த கேரக்டர் அந்த அட்டாச்மெண்ட் வேண்டாம். அது என்ன சஃபரிங் கேரக்டரும் ஓகே, மகிழ்ச்சியான கேரக்டரும் ஓகேன்னு சொல்லி உங்களை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் தயாருங்கிற மாதிரி நீங்கள் எப்போவுமே வந்து எவர் ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்துட வேண்டியதுதான்.
ம்
வெளியே நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணிங்க, அவங்களோட நீங்கள் அட்டாச்மெண்ட் இருக்கிறதுல தப்பே கிடையாது.
அங்கதான் வர முடியுங்க.
நீங்கள் உங்களோட தான் அட்டாச்மெண்ட்டாக இருக்காமல் இருந்துக்கிடணும், அவ்வளோதான்.
கரெக்ட். அதுதான் இங்க இருக்கு. அங்கதான் ப்ராப்ளம் வைங்களேன், அங்கேயும் தான் ப்ராப்ளம்.
ஆமாம்
அங்கே நம்மளால வர முடியலங்கிறது தான் இப்போ இடிக்குது.
ஆமாம்.
இது ஏற்கனவே பல முறை நடந்தது நம்ம லைஃப்ல. 3-4 பேர் வந்து போயிட்டாங்க நம்ம லைஃப்ல.
ம் ம் ம்
ஸோ அப்போ நம்ம ரொம்ப கவனமா இருந்தோம், யாரையும் கிட்ட வரக்கூடாது, அது முக்கியமா லேடிஸ் வந்து பக்கமாக விடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமா இருந்தோம். Not for sexual attraction, ஜென்ரலாகவே நான் அந்த மாதிரி மைண்டில் வச்சிருந்தேன்.
ம் ம்
இந்த பெயின்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், இவங்க லவ் பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க, கடைசியில் பயன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கவனமா இருந்தேன்.
ம் ம் ம்
கவனமா இருந்து ஒரு 3-4 இன்சிடென்ட் என்னை தாண்டி வந்துருச்சு.
ம் ம்
தடுத்து நிறுத்தி அவங்க கதறாங்க, ஏதோ பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி சேஞ்ச்.
ம்
கடைசியில் நான் லாக் ஆகிட்டேன். நான் எது பிகினிங்ல ரெஃப்யூஸ் பண்ணணும், சரி என்ன இப்படி பண்றாங்க, அழுறாங்க, ஏதோ பண்றாங்கன்னு சொல்லி அவங்க நம்ம இறங்கி போறப்ப பாத்தீங்கன்னா கடைசியில் ஐ ஆம் லாக்டு, தே ரிலீஸ்.
ம் ம் ம்.
இந்த கேஸும் இப்படிதான் வந்ததுன்னு வைங்களேன்.
சரி சரி.
ஸோ இது என் லைஃப்ல நடக்கிறது ஒரு 4th or 5th incident வைங்களேன்.
ம் ம்
But there are good people.
ம் ம்.
So அவங்க வந்து இன்டென்ஷன் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. வேற பேக்ரவுண்ட் பண்ணிக்கணும், வேற ஏதாவது பண்ணிக்கணும், அந்த மாதிரி பெனிஃபிட்காக அந்த நபர்கள்லாம் இல்லைங்கிறது என்னால் கிளியராக சொல்ல முடியும்.
சரி சரி. ம்
டெஃபினட்டா நானும் அப்படிதான், அவங்களும் அப்படிதான். ஸோ வந்த என் லைஃப் நடந்த 4-5 நிகழ்ச்சியும் அதே மாதிரி தான் வைங்களேன்.
ம் ம்
அதாங்க. ஸோ இப்போ நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன், இப்போ ஒரு ஃபியூ டேஸ் வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் let them settle அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அவங்களுக்கு தெரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த அட்டாச்மெண்ட்டுங்கிறது எந்த வகையில அது எனக்கு தப்பா போகும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நான் தெரிய வைக்கணும் ஒன்று, அல்லது எனக்கு நல்லதா போகுங்கிறது நான் தெரிய வைக்கணும்.
ம் ம்
அதை நான் கவனமாக தான் இருக்கிறேங்கிறதும் நான் தெரிய வைக்கணும்.
ம்
இதுதான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேங்க. அப்போ அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ எனக்கும் அவங்களுடைய அன்போ அனுசரணையோ இதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
because I யூஸ்ன்னு வைங்களேன், வேற வழி கிடையாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ஒரு ஆள் இறந்துட்டா மட்டும்தான் நாம அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியும்.
ம் ம்.
உயிரோடு இருக்கிறப்ப அது விடத்துக்கு மனசு வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே நேரத்தில் there is no monetary or sexual or other things never, அந்த மாதிரிலாம் இல்லை.
ம் ம் ம்
அந்த மாதிரி இதுக்காக நம்ம லாங்கிங் பண்ணல, ஜஸ்ட் லைக் லவ்விங், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ம்.
அவங்க ஷேர் பண்ணுறாங்க, நாம ஷேர் பண்ணுறோம், அந்த ஒரு கேர்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி. ம் ம்.
Because அந்த பர்சன் அந்த அளவுக்கு ஒரு கேரிங்கோட இருப்பாங்க என் மேல வைங்களேன். ஸோ அதை தான் நம்ம இருப்பாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
சரி.
இதுதான் இதுல நான் வந்து அடிமையாயிட்டேன்னு வைங்களேன். இங்கே தான் என்னுடைய பாயிண்ட்.
ம் ம். சரி சரி.
இப்போ அது டக்குன்னு பிரேக் ஆகிறப்ப we are unbearable.
இல்லை, அதான் நம்ம எதில் எப்படின்னாலுமே வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு வந்து நம்ம எப்படியாவது ஏதாவது ஒன்றில் நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு தான் இருக்கும்.
Correct
இப்போ அதில் நம்ம வந்து அதுக்காக நம்ம தொடர்பு வைக்காமல் இருக்க முடியாது. நம்ம ஃபிசிக்கல் வேர்ல்டில் பொறுத்தளவு தொடர்பு வைக்காமல் இருக்க முடியாது.
correct
ஆனால் என்னன்னு சொன்னால், இப்போ நாம நம்மளோட எப்படி ரிலேட்டடாக இருக்கிறோங்கிறத மட்டும் நம்ம வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னால், நாம் வந்து எப்போவுமே எந்த ஸ்டாண்ட்லேயுமே நம்ம நிற்கணும்னு அவசியம் இல்லை.
correct correct.
நம்ம வந்து ஒரு பிடிக்காத ஒரு ஸ்டாண்ட் இருந்ததுன்னா அந்த ஸ்டாண்டை விட்டு போயிடணும், நல்ல ஸ்டாண்டில் தான் இருக்கணும்னு சொல்லி நம்முடைய ரியாக்ஷன்ஸை வந்து நம்ம ஒழுங்குபடுத்த வேண்டிய கடமை நமக்கு கிடையாது. அதனால் அந்த பெயின் இருக்கும்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம வந்து அந்த பெயின் வந்து ஃப்ளோயிங்கில் ஏன் போக மாட்டேங்குன்னு சொல்லி சொன்னால், நாம் வந்து நாமளே ரெண்டாக பிரிஞ்சுக்கிடுறோம்.
ஆனா அந்த பெயின் இருக்கும் இல்லைங்களா? ம்
அது நாம் வேற பெயின் வேறன்னுட்டு நம்ம பிரிச்சுக்கிட்டு, இப்போ இதில் முக்கியமாக என்னன்னு சொல்லி சொன்னால், நான் அந்த பெயினை யாருக்கு பெயின் ஏற்படுதோ அவரு தான் ஃப்ளோயிங் ஆகணும்.
ம்
இப்போ அவரு ஃப்ளோயிங் ஆகிட்டோன்னா அவரோட சேர்ந்து ஃப்ளோயிங் அந்த பெயினும் சேர்ந்து ஃப்ளோ ஆயிரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னால், அந்த பெயினை மட்டும் ஃப்ளோயிங்கில் விடுறதுக்குன்னு நினைக்கிறீங்க.
கரெக்ட்
பெயின் மட்டும் ஃப்ளோயிங்கில் போகும்போது அந்த பெயினை வச்சிட்டு இருக்கிறவர் நின்றுக்கிடும் பொழுது ஒரு பெயினை ரெனியூவல் பண்ணிகிட்டே போயிடுவார் அவர். அதனால் இப்போ நீங்கள் வந்து விட வேண்டியதுன்னு சொன்னால், இப்போ அந்த பெயினுக்கு யாருக்கு பெயின் இருக்கோ அவரையும் விட்டுறணும், அவரையும் பிரவாகத்தில் விட்டுறணும். அவரை பிரவாகத்தில் விட்டாருன்னா தான் அது டோட்டல் சால்வேஷன் வரும்.
கரெக்ட். இப்போ அவர் விடுறதுக்கு தான் நமக்கு பிரச்சனை ஆயிடுது. ஏன்னா அந்த பர்சன் எப்படி
அவரை விடுறது, அவருங்கிறது அந்த நபரை சொல்லலை, அவருங்கிறது வச்சிட்டு இருக்கிறது உங்களை தான் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் நான்கிற உணர்வையும் சேர்த்து விட்டுறணும்னு சொல்கிறேன்.
அதுதான் இப்போ என்னால புரியலன்னு தெரியலன்னு அந்த நானுங்கிற உணர்வு தான் நமக்கு இந்த இடத்துல புரிய மாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்க.
அந்த நான்கிற உணர்வை விட்டுற வேண்டியது. அது வந்து நீ எப்படி அந்த விடுறதுங்கிறதுன்னா, நீ எப்படி வேணாலும் செஞ்சு இருந்துக்கப்பான்னு விட்டுறது தான் விடுறது. இந்த நானுக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்துட வேண்டியதுதான். நீ எப்படி வேணாலும் செயல்பட்டுக்க, வருத்தப்படனாலும் வருத்தப்பட்டுக்க. அது வந்து நம்ம எதையுமே டீல் பண்ண சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவர் வந்து அதை பிரவாகமாக விடணும்னு கூட ஒரு முயற்சி பண்ணிடுவார். அதனால என்ன சொல்லி சொன்னால், இப்போ இந்த நான்கிறவர் நீ எப்படி வேணாலும் செயல்படுங்கும் போது நான்கிறதே பிரவாகமாக போயிடும்.
ம்
நான்கிறதே பிரவாகமாக போகும்போது நானோட சேர்ந்த உணர்வுகளும் சேர்ந்தே பிரவாகமாக போயிடும்.
ம் ம்
அப்போ நான்கிறதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டா, நீ எப்படி வேணாலும் செயல்பட்டுக்க, நீ வருத்தப்பட்டாலும் ஓகே, வருத்தப்படலாலும் ஓகே, எப்படின்னாலும் உனக்கு வந்து முழு சுதந்திரம் கொடுத்துன்னு சொல்லி நம்ம நான்கிற நம்முடைய ஃபீலிங்க்கு வந்து டோட்டல் ஃப்ரீடம் கொடுக்குறாங்க.
சரிங்க, அதுதான் பண்ண முடியும். இப்போ நாம கொஞ்சம் வெயிட் பண்ணி அவங்களுக்கு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம், அது நீங்கள் அதாவது இதெல்லாம் எக்ஸ்டர்னல் ஆக்ஷன். அதெல்லாம் எக்ஸ்டர்னல் ஆக்ஷனில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக டீல் பண்ணுறதுக்கு மெல்ல நிதானமாக டீல் பண்ணலாம். நீங்கள் அதை கொஞ்சம் பொறுமையாக.